கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Peaceful ministry சார்பாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு லெந்து நாளின் தியானத்துக்காக நான் எடுத்துக்கொண்ட பகுதி ஆபகூக் மூன்றாம் அதிகாரம் பதினாறு பதினேழு வசனங்கள். ஆனாலும் எங்களோட எதிர்க்கும் ஜனங்கள் வரும்போது இக்கட்டு நாளிலே நான் இளைப்பாறுதல் அடைவேன். அத்திமரம் துளிர்விடாமற் போனாலும், திராட்சை செடிகளில் பழம் உண்டாகாமற் போனாலும், ஒலிவ மரத்தின் பலன் அற்று போனாலும், வயல்கள் தானியத்தை விளைவியாமற் போனாலும், கிடையில் ஆட்டு மந்தைகள் முதலற்று போனாலும், தொழுவத்திலே மாடு இல்லாமற் போனாலும், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களிகூறுவேன் என்று ஆபகூக் தீர்க்கதரிசி கூறுகிறார். ஆம், இக்கட்டு நாளிலே நாம் கர்த்தரை நோக்கி பார்க்கும் பொழுது நாம் களிகூற முடியும். இக்கட்டு ஏன் வருகிறது? ஆண்டவர் அதை நம்முடைய வாழ்க்கையில அனுமதிக்கிறார். இக்கட்டு வரும் பொழுது நம்முடைய வாழ்க்கையும் நாம் கொஞ்சம் நம்முடைய மனதை சீர்தூக்கி பார்த்து, இது எதினால் வருகிறது, நான் இதற்கு காரணமாய் என்ன செய்தேன் என்று யோசித்து பார்க்கிறவர்களாக காணப்படும் பொழுது அந்த இக்கட்டிலிருந்து நாம் வழிவிலகி இக்கட்டை நாம் சமாளிக்க முடியும். சரி, இந்த இக்கட்டு வரும் பொழுது, யூதாவுக்கு இக்கட்டு வரும் பொழுது ஆபகூக் இவ்வாறாக சொல்கிறார். வயல்வெளியில தானியம் விளையாமற் போனாலும், அத்திமரம் கனி கொடாமற் போனாலும், தன்னுடைய மந்தையிலும் சரி தன்னுடைய ஆட்கிடையிலும் சரி ஆடு இல்லாத போது, வயல்கள் தானியத்தை விளைவிக்காமல் போனாலும் நான் என்ன செய்வேன், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பேன் என்று ஆபகூக் தீர்க்கதரிசி சொல்கிறார். நாம் அப்படி சொல்வோமா? நம்முடைய வயல்கள்ல விளைவியாமற் போனாலும், நம்முடைய மந்தையில் ஆடு இல்லாமற் போனாலும், நம்முடைய வீடு வெறுமையாய் போனாலும் நாம் என்ன சொல்வோம்? ஆண்டவருடைய சமூகத்தில் அழுது கதறுவமே ஒழிய நான் மக கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பேன் என்று நாம் யாராவது சொல்ல முடியுமா? கண்டிப்பாக நாம் சொல்ல மாட்டோம். ஆம், இக்கட்டுகள் வரும் பொழுது இக்கட்டு நாளில் உதவி செய்ய நாம் ஆண்டவரை நோக்கி பார்க்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு எல்லா வகையிலும் உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். இக்கட்டு ஏன் வருகிறது? நம்முடைய கவனமின்மையினால் வரலாம், அல்லது நம்முடைய வாழ்க்கையில நாம் தேவையில்லாத வீண் பேச்சுகளினால் வரலாம். ஒருவேளை நம் வீட்டை விட்டு கடந்து நம்முடைய வேலை ஸ்தலங்களுக்கு செல்லும் பொழுது, வாகனத்தில் செல்லும் பொழுது எதிர்பாராத விதமாக எதிர்வருகிற வாகனம் நம் மீது நம் வாகனத்தின் மீது மோதிக்கொள்ளும் போது இக்கட்டு வரும். அந்த இக்கட்டு வரும் பொழுது நாம் அவர்களோடு போராடி கொண்டு இருப்போமே ஆனால் நம்முடைய வாழ்க்கையில நம்ம என்ன செய்ய முடியாது, சுகம் பெற முடியாது. அந்த நேரத்திலும் நமக்கு ஆண்டவர் உதவி செய்யும்படியாக ஆண்டவரை நோக்கி, உன்னதமானவரே, ஆவியானவரே, என்னை காத்துக்கொள்ளும், எனக்கு உதவி செய்யும் என்று கேட்கும் பொழுது யாரையாவது அனுப்பி அவர் நமக்கு என்ன செய்வார், உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஆம், நம்முடைய கண்கள் இக்கட்டு வரும்போது கண்மலையான அவரை நோக்கி நாம் பார்க்கும் பொழுது அவர் நமக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஆம், இக்கட்டுகள் ஆபத்துக்கள் நமக்கு நேரிடும் பொழுதெல்லாம் அதை யாரால் வந்ததோ அவர்களை குறித்து நாம் வசைபாடி கொண்டு இருக்கிறவர்களாக காணப்படாமல் இதுவும் நல்லது, இதுவும் கடந்து போகும், இதுவும் நன்மைக்குத்தான் என்று நாம் உள்ளத்தின் ஆழத்திலே நினைத்து செயல்படுவோமே ஆனால் அந்த இக்கட்டிலிருந்து நம்மை தப்புவிக்க வல்லவரை நாம் ஆராதிக்கிறபடியால் அவரை நோக்கி நாம் பார்ப்போம், வெற்றி பெறுவோம். துன்மார்க்கன் வாழ்ந்து சுகித்திருப்பான், நீதிமானோ தன் கஷ்டத்தின் நிமித்தமாக துன்புறுவான், ஆனாலும் அவன் மகிழ்ந்து களிகூறுவான். அப்படியாக தான் ஆபகூக்கும் செல்கிறார். எது என்ன விளைவியாமற் போனாலும், எது இல்லாமற் போனாலும் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன் என்கிறார். நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில எந்த காரியங்கள் நமக்கு இல்லாமற் போனாலும் ஆண்டவருக்குள்ளாக நாம் மகிழ்ந்து, எனக்கு அனுதினமும் நீர் உண்ண உணவும் உடுக்க உடையும் தந்தால் போதும் என்று சொல்லி நாம் அவருடைய சமூகத்துல நித்தமும் காத்திருக்கிறவர்களாக காணப்படும் பொழுது, என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உன்னை விடுவிப்பேன் என்று சொன்ன தேவன் அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது நம்முடைய இக்கட்டு காலத்துல அவர் நம்மை விடுவிக்கிற தகப்பனாக காணப்படுகிறார். நம்முடைய இக்கட்டு நாள்ல நம்ம ஆவியானவரை பார்க்கும் பொழுது ஆவியானவர் தாமே அவர் நம்மில் இறங்கி நமக்கு அபிஷேகம் தந்தவராக, நம்முடைய மனதை பக்குவப்படுத்தியவர்களாக, நமக்கு உதவி செய்வராக காணப்படுவார். ஆம், அவருடைய அந்த ஆனந்த பாக்கியத்தை நாம் பெற்றவர்கள். நம்முடைய இக்கட்டு நாளில் நாம் வீணான பேச்சுகளை பேசாதவனும் மற்றவர்களை நாம் ஊக்கப்படுத்துகிறவர்களாக ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருந்து வேதம் வாசித்து ஜெபித்து பாடல் பாடி நம் ச நம்முடைய இருதயத்தை பக்குவப்படுத்தி கொண்டு நம்மை சார்ந்தவர்களிடமும் நாம் சந்தோஷமாக காணப்படும் பொழுது நம்முடைய வாழ்க்கை எப்பொழுதும் சந்தோஷமும் சமாதானமும் உள்ளதாக காணப்படும். ஆண்டவர் தாமே நம்முடைய இக்கட்டு நாளில் நமக்கு உதவி செய்வாராக. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். எங்களை அளவில்லாமல் நேசிக்கிற அருமையான தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், சோஸ்தரிக்கிறேன், வணங்குகிறேன் அப்பா. விசேஷமாக இந்த நாளிலும் கூட ராஜா அப்பா, இக்கட்டு நாளில் எங்களுக்கு அரணான கோட்டையாக நீர் இருக்கிறபடியால் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம்ப்பா. எங்களுடைய கவனம் அப்பா உம்மையே நோக்கி இருக்கட்டும்ப்பா. எல்லா நேரத்திலும் எங்களுக்கு உதவி செய்கிறவர் நீர் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டிருக்கிறோம்ப்பா. தகப்பனே, எங்களுடைய வாழ்க்கையிலே செவ்வையான பாதையிலே எங்களை நடத்தும். எங்களுக்கு முன்பாக கரடு முரடான பாதையெல்லாம் மாற்றி போடு ராஜா. நீர் எங்களுக்கு எங்களை கரம் பிடித்து வழி நடத்துவீரே ஆனால் எந்த இக்கட்டுவாய் இருந்தாலும் நாங்கள் உமக்குள்ளாக மகிழ்ந்து கலிகூற ஆபகூக்கு சொன்னது போல நாங்களும் கலிகூற எங்களுக்கு கிருபை செய்யும்பா. அப்படிப்பட்ட கிருபை நீர் எங்களுக்கு தந்து வழிநடத்த போகிற தயவுக்காக உமக்கு நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.